வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளை தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், nifty வந்து இன்றைக்கி எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைக்கு வீக்லி க்ளோசிங் வந்து எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டுக்கு போயிடுச்சா இல்லை மார்க்கெட் வந்து என்ன மாதிரியான ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம நேற்றைய தினம் வந்து சொல்லியிருந்தோம், இந்த சேனல் பேட்டர்னில் மார்க்கெட் வந்து ப்ராப்பராக வந்துக்கிட்டு இருக்குது, இந்த ரேஞ்சிலேயே மார்க்கெட் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தேன். நம்ம சேனலை வந்து எத்தனை பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரில. இந்த ரேஞ்சில் வந்து பாருங்கள், மார்க்கெட் இந்த ரேஞ்சில் ரெசிஸ்டன்ஸ், இந்த ரேஞ்சில் வந்துட்டு சப்போர்ட்டு, ரெசிஸ்டன்ஸ், இந்த சேனல் பேட்டர்னுக்குள்ளார தான் மார்க்கெட் ட்ராவல் ஆனிச்சு. எக்ஸாக்ட் இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒரு எஸ்எல் ஹண்டிங் போல் இந்த சேனல் பேட்டர்னுக்கு கீழே ஒரு எஸ்எல் ஹண்டிங் மேலே வச்சுட்டு அகைன் மார்க்கெட் வந்து மேலே வந்துகிட்டு இருக்கு. அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த லெவல் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். 24,930, 50, 25,000 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து இம்மிடியட்டான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? நம்ம மார்க்கெட்டு இந்த லெவலில் தான் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ ஜோனை தான் மார்க்கெட் வந்து அகைன் சப்போர்ட் எடுத்திருக்கு. இந்த எல்லோ ஜோன் ரேஞ்சில் வந்து மார்க்கெட் வந்து எக்ஸாக்ட் சப்போர்ட் எடுத்துகிட்டு ரிவர்சல் ஆகிருக்கு பாருங்க. ஓகேங்களா? இப்போது ஓரளவுக்கு நம்மளுடைய வியூ வந்து ப்ராப்பராக இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. மார்க்கெட் இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஒன்ஸ் மார்க்கெட் வந்து இந்த சேனல் பேட்டர்னை வந்து பிரேக் அவுட் ஆணுச்சு, இப்படி வந்துக்கிட்டு இருக்குங்களே, இப்படி வந்துக்கிட்டு இருக்கிறது இந்த சேனலை வந்து எப்போ பிரேக் அவுட் ஆகுதோ மார்க்கெட் வந்து அப்போதைக்கு ஒரு பெரிய அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் வந்து இருக்கும் Sensex ஐ பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இந்த சேனலை எப்போ பிரேக் அவுட் ஆகுதோ அந்த லெவல் வந்து ஒரு ஹைலி மூமெண்ட் வந்து அப்சைடு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு நம்ம சொன்ன இந்த எல்லோ ஜோனு தான் ப்ராப்பர் சப்போர்ட்டாக இருந்திருக்கு, 24,380 இந்த ரேஞ்ச். சரிங்களா? எக்ஸாக்டு 1 hour வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் மாதிரி வச்சுருக்கு. மார்க்கெட் இங்கேருந்து வந்த டவுன் வந்து இந்த இடத்துல வந்து சேனலுக்குள்ளாரே வந்திருக்கு பார்த்தீங்களா? சேனலுக்குள்ளாரே வந்துட்டு இந்த ரேஞ்சிலேயே மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சலும் கொடுத்துருக்கு. இந்த லெவலை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த ரேஞ்சில் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு ரிவர்சல் கொடுக்குது. இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து எதுவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா 24,735 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 24,954 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா 25,249 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். சரிங்களா? தென் சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குது இப்போதைக்கு. நல்ல சப்போர்ட் 24,300 74 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட். ஒன்ஸ் அந்த லெவலை மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு ஹெவியான செல்லிங் ப்ரெஷர் வரும். அந்த செல்லிங் ப்ரெஷர் 23,868 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தென் இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் 24,735 இந்த ரேஞ்சு தான். சரிங்களா? இந்த லெவல்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரேஞ்சு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தென் banknifty பார்த்துடலாம். பேங்க் nifty யும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் அப்பான் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா banknifty ஒரு 300-400 புள்ளிகள் நெகட்டிவ்லேயே இருந்துச்சு. எக்ஸாக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ப்ராப்பராக இந்த லெவலில் தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. நம்ம இந்த லெவல் ப்ரீவியஸ் டே லோ சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட் சப்போர்ட் இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஏன்னா சப்போர்ட் வந்து இமிடியேட்டாக மார்க்கெட்டில் வந்து நிறைய ரேஞ்ச் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து இந்த இடத்துல கன்சல்டேஷன் ஜோன்லேயே இருந்ததுனால மல்டிபிள் சப்போர்ட் இந்த இடத்துல இருக்குது. சரிங்களா? மார்க்கெட் எந்த ரேஞ்சில் வேணாலும் திரும்பலாம் அப்படிங்கிற மாரி தான் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் இருக்குது. nifty விழுகிற மாரி banknifty விழுகல கன்சல்டேஷன் தான் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? தென் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 55,542. ஆனால் மார்க்கெட்டு முடிஞ்சிருக்கிறது கொஞ்சம் கீழே தான் முடிஞ்சிருக்கு. போஸ்ட் மார்க்கெட் க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா 21, 22 அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? தென் இதற்கும் மேலே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து சின்ன சின்ன ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ஸ்விங்லாம் வந்து 55,715 ஒரு ஸ்விங்கு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 55,915. இதெல்லாம் சின்ன சின்ன ஸ்விங்கு. பெரிய ஸ்விங்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா 56,400 அப்படிங்கிற லெவல் ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சுன்னா 57,300 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் வந்து பேங்க் nifty க்கான ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். சரிங்களா? இந்த ரெசிஸ்டன்ஸு நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த தகவல்கள்லாம் இதே போல் நீங்களும் மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்க்கெட்டை முழுசாக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை கொடுத்தீங்கன்னா மந்த்துக்கு ஒன்ஸு ஃப்ரீ வெபினார்ஸ்லாம் இருக்குது. அந்த ஃப்ரீ வெபினாரில் வந்து நீங்கள் கலந்துக்க முடியும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த வெபினாரில் வந்து ஃப்ரீயாக கலந்துக்கோங்க. ஓகே, தென் Sensex வந்து பார்த்துடலாம். Sensex வந்து பார்த்திங்க அப்படின்னா nifty போல தான் பேட்டர்னு. இதில் வந்து இமிடியேட்டாக வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவல் தான் ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இமிடியேட்டாக இந்த லோ சைடோ அப் சைடோ ஏதாவது ஒரு பக்கம் பிரேக் அவுட் ஆனால் தான் ஃபர்தராக ஒரு மொமெண்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ரேஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் அப்பு உடச்சதுன்னா அப் சைடுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கலாம். டவுன் உடச்சிது அப்படின்னா டவுன் சைடுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு இருக்கக்கூடியது இந்த இன்னைக்கு வந்த லோ வந்து இமிடியேட்டான இனிமேல் சப்போர்ட்டு 79,831. இந்த 80,000 அப்படிங்கிற ரேஞ்சில் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஒன்ஸ் இந்த லெவலுக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 79,200 87 அப்படிங்கிற லெவல் ரெசிஸ்டன்ஸ். இந்த லெவல்லாம் பிரேக் பண்ணிட்டுனா ஃபர்தராக ஒரு நல்லா ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? தென் இந்த லெவலுக்கு மேலே போணுச்சுன்னா 81,168 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே வந்துச்சுன்னா 81,667 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே வந்துச்சுன்னா 82,135ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். சரிங்களா? இதுதான் Sensex க்கான இமிடியேட்டான லெவல்ஸு. இந்த லெவல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் நம்ம சேனல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வீடியோஸ் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நான் இப்போ இந்த சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் இப்படியே நடக்கணும்னு அவசியம் கிடையாது. மார்க்கெட்டில் வந்து நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால் இப்படியே தான் நடக்கணும் அப்படிங்கிற மாரி பிளான் பண்ணிக்காதீங்க. நீங்களும் மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு Investment பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 to 3 month வந்து கன்சிஸ்டண்ட்டாக பேப்பர் ட்ரேட் பண்ணி பாருங்கள். பேப்பர் ட்ரேட் பண்ணி பார்த்துட்டு Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆப்ஷன்லாம் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 3 to 6 month வந்து பேப்பர் ட்ரேட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து ரியல் ட்ரேடுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? இது என்னோட பர்சனல் அட்வைஸு. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.